அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இது உங்கள் கோபிநாதனின் இரவு வானிலை அறிக்கை. பொதுவாகவே கார்த்திகை தீபம் வந்துருச்சுன்னா தமிழ்நாட்டில் மழையே பெய்யாது அப்படின்னு ஒரு கட்டுக்கதையெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் நம்ப வேணாம். இந்த வீடியோடைய தலைப்பு செய்தி என்னன்னா, அந்தோமான் நிக்கோபார்க்கு தெற்கு புறமாக ஒரு காற்று சுழற்சி உருவாகியிருக்கிறது. இந்த காற்று சுழற்சியானது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு நோக்கியே நகர்ந்து, அதாவது மேற்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து நம்மளுடைய தமிழக கடற்கரையை டிசம்பர் 17ஆம் தேதி அடைய போகுது. கண்டிப்பாக இந்த நிகழ்வு என்பது புயலாக உருவெடுக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. தொடர்ந்து என்னுடைய வீடியோ எல்லாத்துலேயுமே நான் சொல்லிட்டு இருக்கேன், டிசம்பர் 17ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு ஆபத்து தமிழ்நாட்டுக்கு காத்திருக்கு. குறிப்பா இந்த புயலானது புயலாக உருவாகும் பட்சத்துல எதுவாக உருவானாலும் உறுதியா வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கும் புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் இது கரையை கடக்க போகுது. கண்டிப்பாக இது சென்னைக்கு தான் மிக நெருக்கமாக வருவது போல வானிலை படங்கள் தற்போது காட்டக்கூடிய செய்தி. அதனால இந்த வீடியோல நான் சொல்லிக்கிறது என்னன்னா, வடிகால் பணிகளை ரொம்ப தீவிரப்படுத்துங்க. அதாவது விவசாய பெருங்குடி மக்களே, இப்பவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வயல்களில் இருக்கக்கூடிய தண்ணீர், குறிப்பா நம்மளுடைய தென் மாவட்டங்கள்லையும் மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. வட மாவட்டங்கள்ல மழை ஓய்ந்திருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த, அதாவது வந்து எங்கெங்கெல்லாம் ஏரி அணைகள்லாம் இருக்கோ அந்த தண்ணீர்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அதை வடிகால் வடிய விடுங்க. வடிய விட்டால் தான் அடுத்த வாரம் வரக்கூடிய மழையை நம்ம சந்திக்க முடியும். சரியா? இப்போ நம்ம வீடியோ ஆரம்பிக்கலாம். அதாவது வந்து தொடர்ந்து வந்து வடகிழக்கு பருவமழையானது தமிழ்நாட்டில் ரொம்பவே நல்லா பெய்திருக்கிறது இந்த வருடம். ஆனால் உள் மாவட்டங்களில் சில இடங்கள்ல இன்னும் ஏரி குளங்கள் கூட நிரம்பாமல் இருக்கு. அந்த வருத்தமான ஒரு செய்தியை நம்ம சொல்லி தானே ஆகணும். இந்த நாள் வரைக்கும், அதாவது வந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை இந்த நாள் வரைக்கும் நல்ல வகையில தமிழ்நாட்டில் பொழிந்திருக்கிறது. ஆனால் சில மாவட்டங்களில் மழையே பெய்யலை, அதையும் நம்ம சொல்லி ஆகணும். அதை நான் சொல்லிக்கிறேன். குறிப்பாக வந்து கடந்த 24 மணி நேரத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஊத்து அப்படிங்கிற ஒரு பகுதியில் 54 சென்டிமீட்டர் மழையானது பொழிந்திருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. அங்கே அதாவது நம்மளுடைய தாமிரபரணி அந்த அணையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தாமிரபரணி ஆறெல்லாம் ரொம்ப வெள்ளம் வந்து பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக தென் மாவட்டங்களில் தான் ரொம்ப மழை வந்து அதிகமாக இருக்குது. காரணம் என்னன்னா அங்கே தான் ஒரு காற்று சுழற்சி இருந்தது. அது படிப்படியாக அப்படியே போயிடும். இன்னையோட மழை வந்து படிப்படியாக குறைஞ்சிரும். நாளைக்கும் மழை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், நாளை மறுநாளும் குறையும். மறுபடியும் மழை வந்து பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்க போகுது. அதை பற்றி நான் சொல்கிறேன். வடகிழக்கு பருவமழை என்பது நம்மளுடைய அக்டோபர் 15ஆம் தேதி நமக்கு தமிழ்நாட்டில் 2024 தொடங்கியது. அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து நம்ம கணக்கு வச்சுக்கிறோம். அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு தேதி வந்து டிசம்பர் 13ஆம் தேதி இன்ன வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெய்ய வேண்டியது 40 சென்டிமீட்டர். ஆனால் பெய்திருக்கக்கூடியது 53 சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் 32% தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை அதிகமாக தான் பொழிந்திருக்கிறது. ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் இன்னும் மழையே பெய்யலை. ஏரி குளம் கூட நொம்பாம இருக்கு. கவலைப்பட வேணாம். இந்த அடுத்த வாரம் வருது பார்த்தீங்களா நிகழ்வு, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலத்த மழையை கொடுக்கும். நீங்கள் நம்பி இருங்க.
இன்னும் ரொம்ப முக்கியமாக சொல்ல போகணும்னா, அதாவது வந்து மழை எப்போ ஆரம்பிக்கும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாட்டில் எப்போ மழை ரொம்ப தீவிரமாக ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னை உட்பட அனைத்து பகுதியிலையும் திருவள்ளூர் முதல் நம்மளுடைய கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களில், குறிப்பாக அடுத்து வரக்கூடிய நிகழ்வுனால திருவள்ளூர் முதல் நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் நல்ல மழை கிடைக்க போகுது. குறிப்பாக வட தமிழகத்தில் நல்ல மழை எப்போ ஆரம்பிக்க போகுது தெரியுமா? அதாவது நமக்கு திங்கக்கிழமை மழை ஆரம்பிச்சிடும். திங்கக்கிழமை கண்டிப்பாக உறுதியாக மழை ஆரம்பிச்சிடும். அதாவது திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இரவு நேரத்துல இருந்து மழை ஆரம்பிக்கும். திங்கக்கிழமை இரவிலிருந்து மழை தொடங்கிவிடும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையே நம்மளுடைய இலங்கையிலலாம் தொடங்கிடும். இலங்கையில தொடங்கக்கூடிய மழை திங்கக்கிழமை நம்ம தமிழ்நாட்டில் சென்னை உட்பட அனைத்து பகுதிகளையும் மழை தொடங்கும். திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, திங்கக்கிழமை நைட்டு சொல்றேன். திங்கக்கிழமை காலையிலேயே மழை வரலன்னு நீங்க கேட்கக்கூடாது. திங்கக்கிழமை நைட்ல இருந்து தான் மழை தொடங்கும். தொடர்ந்து வெடி வெடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் கார்த்திகை தீபம்ல, அதனால வெடி வெடிச்சிட்டு இருக்க சத்தமெல்லாம் கேட்கும். ஸோ அதனால வந்து ஒன்று புரிஞ்சுக்குங்க. திங்கள் செவ்வாய், திங்கக்கிழமை இரவிலிருந்து தொடங்கக்கூடிய மழை செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு தொடர் மழையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால உறுதியாக நான் சொல்றேன் என்னன்னா, படிப்படியாக உங்களுடைய தண்ணீர், அதாவது வயல்ல நிக்குதா, இல்ல குளத்துல நிக்குதா, இல்ல ஏரியில நிக்குதா, இல்ல அணைகள்ல, நம்ம தமிழக அரசு இப்பவே செம்பரம்பாக்கம் ஏரியில இருக்கக்கூடிய தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தயவு செய்து இன்னும் குறைங்க. அடுத்த வாரம் மிகப்பெரிய நிகழ்வு இருக்கு, வடிய விடுங்க, தண்ணியை வடிய விடுங்க. அடுத்த வாரம் ஆபத்து இருக்கு, சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், ஆபத்து இருக்கு. அடுத்து வரக்கூடிய நிகழ்வுனால சென்னைக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. சென்னை வாசிகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. அதனால வந்து தயவு செய்து அடுத்த வாரம் இப்பவே வந்து அதுக்கு தமிழ்நாடு அரசு தான் இங்க ரொம்ப முன்னாடியே இருக்கக்கூடிய அணைகள்ல இருக்கக்கூடிய ஏரிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா திறந்து விடணும். ஏன்னா அடுத்து வந்துச்சுன்னா தண்ணி நின்று அது போறதுக்கு வழி இல்லை, அது மாதிரி ஆயிரும். அதனால சொல்றேன், அடுத்த வாரம் ஒரு பலத்த மழை காத்திருக்கிறது. அதனால வந்து உஷாரா இருங்க. அடுத்த வாரம் வரக்கூடிய அப்டேட்லாம் நீங்க தெரிஞ்சுங்க. இந்த நிகழ்வு உறுதியா சென்னைக்கு வருவது போலதான் தெரியுது. மாற்றத்துக்கு உட்பட்டது. அடுத்த வீடியோல கூட நான் மாத்தி கூட சொல்லுவேன், நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது. இப்போதைக்கு அது சென்னைக்கு வர்றது போல இருக்கு. டிசம்பர் 17ஆம் தேதி சென்னைக்கு மிக நெருக்கமாக வந்து நீடிப்பது போல வானிலை படங்கள் காட்டுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நாளை காலை. நன்றி, வணக்கம்.